Full and full Sivaganga இருக்கிற வில்லேஜ் சீரிஸ் தான் போட போகிறோம். என்ன Naresh?
ஆ
இந்த நரேஷ்குமார் வில்லேஜ் தான் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வில்லேஜாக சுற்றி பார்க்க போகிறோம். Naresh, உங்கள் ஊரில் ஃபேமஸான என்ன Naresh இருக்கு?
மீன் இருக்குப்பா.
மீன் கம்மை, வேற வேற
மீன் தோப்பு. தோப்பு அப்புறம்
மீன் பிடிப்பாங்க. அந்த வீடியோ என்ன பார்ப்போமா?
வாங்க பார்ப்போம்.
இந்த சுற்றி காமிக்கிறேன். அப்போ இவ ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்தக்கட்டை மீன் பிடிச்சோம். இப்போ என்ன சீசன் பிடிக்க முடியாது. ஏண்டா?
பிடிக்கலாம். கிணறு தண்ணி வச்சு பிடிச்சா மீன் வராது அவ்வளோவா.
என்ன சுற்றி தண்ணி கிடக்கு. இங்கே பாருங்க, காமிக்கிறேன். இந்த கிராமத்தை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்குல்ல. வாங்க, அங்கிட்டு மீன் பிடிக்கிறாங்க, போய் மீன் பார்த்துட்டு வருவோம். மழை பெஞ்சு Sivaganga மாவட்டம் ஃபுல்லாக செம்ம மழை. இங்கே மட்டும் இல்லை, எத்தனை நாள் ஸ்கூல் லீவ் விட்டாங்க Naresh உனக்கு?
3 நாள்.
3 நாள் லீவ் விட்டாங்களா? 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுருக்காங்க. இன்னும் நம்ம சுற்றி இருக்கிற எல்லா கண்மாயும் நிறைஞ்சிருச்சு. ஏ இங்கே மட்டும் இல்லை Naresh, சோழவரம் பக்கத்தில் நம்ம Sivaganga எல்லா கம்மாயுமே நிறைஞ்சிருச்சு.
ம்
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இது வந்துட்டாங்க. விவசாயம் என்னன்னா என்ன இருக்கா இல்லை தலைநகரம் இருக்கா?
இருக்குது.
பாருங்க, இப்போ ஒரே 2-3 வயல் இருக்குது, அதில் தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதில் தான் மீன் விட்டுருக்காங்களாம். ஆமாம், இது மாதிரி ரொம்ப பெரிய பெரிய கம்மை. இது வந்து சின்ன கம்மாயம். இதுக்கு பின்னாடி வந்து இன்னொரு பெரிய கம்மை இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ரொம்ப எல்லாமே இருக்கும். என்ன நிறைய அடுத்து மழை எதுவும் வருமா?
அவ்வளவா சொல்லலை.
டெய்லி காலையில் உங்கள் ஊரில் மழை பெய்யுமாமே? அப்படியா?
ஆமா, தூத்தல் பெய்யும்.
டெய்லி பெய்யும். லீவ் விட்டால் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். பாருங்கள், நான் அங்கிட்டனா பாதி பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நாங்கள் இன்னும் அந்த சைடு போகல, இந்த சைடில் வந்து நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள், கம்மாவே பெருசு.
இந்த பனைமரம் தெரிகிற இடத்துல மீன் பிடிக்காங்க.
சுற்றி மழை தான். அங்கே காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அந்த எண்டில் இருக்குல்ல, அந்த எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக கவரேஜ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப தண்ணி இருக்குங்க. இங்கே மட்டும் இல்லை, நம்ம Sivaganga மாவட்டம் ஃபுல்லாகவே தண்ணி. Sivaganga, ராமநாதபுரம் மாவட்டம் எல்லா ஏரியுமே எல்லா குளங்கள் எல்லாமே தூர்வாரனால ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு சின்ன கிளிப் அப்படியே ஆட் பண்ணி விட்றேன். நான் நரேஷ்குமார், திடீர்னு ஏன் நீங்கள் ஒல்லியா? நீங்கள் உங்கள் பழைய வீடியோக்கும் இதுக்கும் ரொம்ப குண்டா இருந்தீங்க, என்ன ரீசனாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விளையாட்டுக்கெல்லாம் போய் சோர்ந்துட்டேன்.
கலைச்சிட்டு அதான் காரணமா? சரி சரி. இப்போ என்ன நொங்கு சீசனாக முடிஞ்சிச்சுல? இப்போ என்ன சீசன்?
ஆமாம்பா.
இப்போ என்ன சீசன் ஆரம்பிக்குதுங்க?
வந்து இங்க வந்து இளநீ.
ஏய், மழை காலத்தில் எங்கடா இளநீ வரும்?
ஆமா.
இப்போ வந்து எனக்கு இது வரும்டா, கொய்யாக்கா நினைக்கிறேன் சீசனு. கொய்யா காய்ச்சிருக்கா தோட்டத்தில்? உங்கள் வீட்டில் தோட்டத்தில் காய்ச்சிருக்கா?
கொய்யாக்கா கொய்யாக்கா மாங்காய்.
மாங்காய் போகிறது, மாங்காய் வந்து வெயில் காலத்தில் தான் வரும்.
மாங்காய் மாங்காய் பாப்பா.
ஸோ அதை பற்றி போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை Subscribe பண்ணுங்கள். என்ன Naresh, உங்கள் ஊருக்குலாம் தண்ணியாக கிடக்கு, என்ன ரீசனு?
ஆமாப்பா, 2 மாதம் மழையில அடிச்சு ஊத்திடுச்சுப்பா.
ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா கம்மாயும் நடந்துச்சா?
எல்லா கம்மாயும் நிறைஞ்சிருச்சு, சுத்தி உள்ள கம்மா அப்புறம்
எங்கள் ஊர்லேயும் எல்லா கம்மாயும் நடந்துச்சுடா.
தண்ணி குறைஞ்சிருச்சு, பாதி ரோட்ல கடந்துச்சு.
அப்படியா? மீன் கிடக்கா அதில்?
நிறைய மீன் கிடக்கு. இதா இங்க புடிச்சிட்டு இருக்காங்க எல்லாம்.
இது எவ்வளோ? இது பெரிய கம்மா தண்ணி கிடக்கா?
பெரிய கம்மாலாம் நிறைய தண்ணி கிடக்கு. ரோடு பாஸ் ஆகுற ரோடு வரைக்கும் வந்துருச்சு.
சரி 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 சரி. இதில் என்ன மீன் விட்டுருக்காங்களா இல்லை இந்த டைம் விடலையா?
இல்ல குத்தகை எடுத்திருக்காங்க.
மீன் விட்டாங்களா?
இன்னும் மீன் இல்ல.
சரி சரி.
15ஆம் தேதி குத்த ஏலம்.
அப்படியா?
எங்க மீன் இல்லாம எப்படி எல்லாம் விடுவாங்க?
மீன் விட்டுறாங்க.
ஆ, விட்டாச்சா? நல்லா பெரிய கடல் மாதிரி கிடக்கடா. பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க அந்த பிளேஸு. நல்லா ஆழம். ஏண்டா ஆழம் இருக்கும்ல நடுவில்?
ஆ,
அஞ்சடி அஞ்சடி இருக்குமா?
ஜெயிச்சு
அஞ்சடி எவ்வளோ ஆழம் இருக்கும்?
ஒரு 5 அடி to 6 அடி இருக்கும்.
உனக்கு நீச்சல் தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ? அடிச்சு விடாத, நீச்சல்னா தெரியாது தானே. சரி சரி. யாருங்க மழை பெஞ்சனால எப்படி கிடக்க பாருங்க, சூப்பரா இருக்குடா நைஸு. முடிச்சிட்டாங்களா மீன்? முடிச்சிட்டாங்களா நைஸு?
ஆ
மீன் பிடிச்சிட்டாங்களா? ஆள் பிடிக்கிறாங்களா இல்லை முடிச்சிட்டாங்களா?
புடிச்சிட்டு இருக்கா.
சரி வாங்க. ஐயா இருங்க, பறவை வருது பாருங்க. ஏ, இந்த பறவை பேர் என்ன நைஸு?
இதுவே கருங்காக்கா. இதுவே நாத்த பூரா நாசம் பண்ணுது. இதை கொல்லணுங்க.
ஏன்
இது ஆப்பிரிக்காக்காரங்க பத்தி விட்டாங்க.
அப்படியா? அது நாத்தை டிஸ்டர்ப் பண்ணுமாடா? ஏ கொக்கு மாதிரி.
நாத்து மேலே உட்காந்து நாத்து அப்படியே கம்மா இது சகதிக்கு அமைக்குது.
ஆ அப்படியா?
இது விவசாயிக்கு.
பாவம்டா இது. ஏய் காக்கா வந்து நல்லது தானடா. நீ என்னடா அது தப்பு தப்பா சொல்ற?
அது காக்காப்பா, இது கருங்காக்கா.
கருங்காக்கா ஒன்றும் பண்ணாத, ஒன்றும் பண்ணாது தானே?
மூக்கு கொத்துது.
ஆ சரி.
அப்படியே மீன் பிடிச்சி.
ஏ கண்ணு தள்ளிடுற நைஸு, கண்ணு குத்திர போகுது. நைஸ், எடுத்துட்டு வா. ஓகே. இப்போ எடுத்துக்கோங்க.
பேரு வீரா.
வீரா
உயிரோட இருக்கு.
ஜிலேபி நான் பறக்கிற மாதிரி பிடிச்சிருக்கேன். சாமி பாருங்க. ஒரு மீன் வச்சு. ம்.